Hi everyone, welcome to Good Reviews channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது 2024ல் ரிலீஸ் ஆன படங்களில் மக்கள் கவனிக்க தவறிய தரமான 10 படங்கள் லிஸ்ட்டை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். 10வது இடத்துல புறா பந்தயத்தை மையமாக வச்சு எடுக்கப்பட்ட பைரி மூவி. இந்த பைரி மூவி தனுஷ் நடித்த ஆடுகளம் மாதிரியான மூவி. இந்த படத்தோட கதை ஓரளவு டிஃப்ரெண்டா இருந்துச்சு. பட் படத்தில் நடிச்சவங்களோட ஆக்டிங் மூலம் இந்த படம் வேற லெவலா இருந்துச்சு. அடுத்து 9வது இடத்துல அட்டகத்தி தினேஷ் நடிப்பில் ரிலீஸ் ஆன ஜே பேபி மூவி. இந்த படத்தோட சிறப்பு அம்சமே நடிகை ஊர்வசியோட ஆக்டிங் தான். அந்த அளவுக்கு சிறப்பா இருந்துச்சு. அடுத்து 8வது இடத்துல ஜமா மூவி. நாட்டுப்புற கலை சார்ந்த படம். படத்தோட மெயின் கான்செப்டே கூத்து கட்டுறது தான். அதை ஸ்கிரீன் பிளேல கொண்டு போன விதம் ரொம்ப அருமையா இருந்துச்சு. பரி இளவழகனோட ஆக்டிங் மற்றும் டைரக்ஷன் ஒர்க் இந்த படத்துக்கு மிகப்பெரிய சப்போர்ட்டா இருந்துச்சு. அடுத்து 7வது இடத்துல கீர்த்தி சுரேஷ் நடிப்பில் ரிலீஸ் ஆன ரகுதாத்தா மூவி. இது ஒரு 18s காலகட்ட மூவி. அந்த காலகட்டத்தை ஆர்ட் டைரக்ஷன் ஒர்க்ல சூப்பரா காமிச்சிருந்தாங்க. படத்துல பெண் சுதந்திரம் பற்றி அழுத்தமா சொல்லியிருக்காங்க. படத்துல உள்ள சோசியல் மெசேஜை காமெடி கலந்து கன்வே பண்ணியிருந்தாங்க. அதெல்லாம் படத்துல நல்லா இருந்துச்சு. அடுத்து 6வது இடத்துல விமல் நடிப்பில் ரிலீஸ் ஆன போகுமிடம் வெகு தூரம் இல்லை மூவி. படத்தோட ஸ்டார்டிங் நார்மலா இருந்தாலும் இன்டர்வல் ட்விஸ்ட், கிளைமேக்ஸ் ட்விஸ்ட் எல்லாமே படத்துல பக்காவா இருந்துச்சு. விமல் மற்றும் கருணாஸ் நடிப்பு இந்த படத்துல அல்டிமேட்டா இருந்துச்சு. அடுத்து 5வது இடத்துல ஜீவா நடிப்பில் ரிலீஸ் ஆன பிளாக் மூவி. சிம்பு நடித்த மாநாடு மாதிரியான டைம் லூப் மூவி தான் இந்த மூவியும். பட் இந்த படம் பார்க்க இன்னுமே டிஃபரெண்டா இருந்துச்சு. படத்துல டைம் லூப் சீன்ஸ் எல்லாமே செமையா இருந்துச்சு. இந்த படத்தோட கண்டென்ட் எல்லா தரப்பு ஆடியன்ஸ்க்கும் புரியுமான்னு கேட்டா கண்டிப்பா கேள்விக்குறிதான். அடுத்து 4வது இடத்துல சதீஷ் நடிப்பில் ரிலீஸ் ஆன சட்டம் என் கையில் மூவி. படத்தோட ஸ்கிரீன் பிளே எங்கேயுமே போர் அடிக்கல. சதீஷ்க்கு இந்த படம் ஆப்டா இருந்துச்சு. அடுத்து 3வது இடத்துல ஒரு நொடி என்கிற கிரைம் த்ரில்லர் மூவி. ஒரு சின்ன ட்விஸ்ட் வச்சு படத்தை பயங்கரமா எடுத்திருந்தாங்க. MS பாஸ்கரை யார் கொலை பண்ணா அப்படிங்கிற மிஸ்ட்ரிய படத்துல ஃபர்ஸ்ட் கிளாஸா கொண்டு போயிருந்தாங்க. அடுத்து 2வது இடத்துல அதோமுக மூவி. படத்தோட கதை இதுதான், இந்த நபர் தான் வில்லன் அப்படின்னு படத்துல நாம நினைப்போம். அது எல்லாமே போய் அதையும் தாண்டி படத்தை வேற லெவல்ல கொண்டு போயிருக்காங்க. அதுலயும் கிளைமேக்ஸின் தரமான சம்பவம் தான் சொல்லணும். அடுத்து முதல் இடத்துல வைபவ் நடிப்பில் வெளிவந்த ரணமரம் தவறேல் மூவி. இந்த படம் ஒரு பக்காவான கிரைம் த்ரில்லர் மூவி. கொலைக்கான ரீசனையும் கொலைக்கான க்ளூவையும் படத்துல கண்டுபிடிக்கிறது நேர்த்தியா இருந்துச்சு. வைபவ் இந்த படத்துல மாறுபட்ட கதாபாத்திரத்துல கொஞ்சம் வித்தியாசமா நடிச்சிருக்காரு. படத்தோட இன்வெஸ்டிகேஷன் போர்ஷன் எல்லாமே ப்ராப்பரா இருந்துச்சு. நாம பார்த்த இந்த படங்கள் தான் மக்கள் கவனிக்க தவறிய தரமான 10 படங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.